Hello hello. இங்கே மிருதங்க அன்பு தம்பி என்ஆர் ஜெயராஜ் மற்றும் இங்கே அன்பண்ணன் கலைவாணன் அவர்களுடைய மருமகன் என்ஆர் ஜெயராஜ் அவர்களை பாராட்டி அன்பு சகோதரர் பொன்னையா அவர்கள் சார்பாக பொன்னாடை அணித்து கொடுத்திருந்தார்கள். பொன்னாடை மற்றும் 500 ரூபாய் அன்பு அன்பளிப்படுத்த பொன்னையா அவர்களுக்கு அன்பண்ணன் ஏபி கலைவாணன் அவர்களின் குடும்பத்தின் சார்பாகவும் அன்பு தம்பி ஜெயராஜ் அவர்கள் குடும்பத்தின் சார்பாக நன்றி நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஓடியா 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 ஓடியா.
நீங்க நினைச்சதெல்லாம் புதிய போயிருச்சு. அதுக்கு தான் அப்பவே சொன்னேன், வேற ஆளை பாருங்க, வேற ஆளை பாருங்கன்னு சொன்னேன்.
விடு, நாளைக்கு பார்த்துக்கலாம். விடையில நாளைக்கு பார்த்துக்கலாம். என்ன
நாளைக்கா? நாளைக்கு அப்படியே பாருங்க. அதுக்கு வேற ஆளை பார்க்க சொல்லிட்டேன். முதல் குடும்பத்தெல்லாம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
தாய்மார்களுக்கு நன்மைமார்களுக்கு வணக்கம், மற்றும் இளைஞர்களுக்கு வணக்கம். இந்த இடத்தை பார்த்தோன்னே மனசுல மட்டும் இல்லாத மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சி எப்பயுமே எல்லோருக்குமே நல்லா இருக்கணுங்க. ஏன்னா இந்த இடத்தை பார்த்தோன்னே எவ்வளவு ஆசை, எவ்வளவு அன்பு, அன்புக்குரிய இடங்கள், ஆசைக்குரிய இடங்கள். இந்த இடத்துக்கெல்லாம் வரணும்னா புண்ணியம் செஞ்சிருக்கணும். ஆனா இன்னைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து நல்ல புண்ணியம் செஞ்சிருக்கோம். ஆமா, எங்கேயோ போறதெல்லாம் இன்னைக்கு
தொடர்ந்து 5 நாளா அப்படிதான் மழை தான் போனாலும் நடத்திடுவோம்.
இல்லைங்க. மழை பெய்யறது வந்து அது வந்து இயற்கையான ஒரு விஷயம் தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்லை எங்கேயோ ரசீது போட்டு எங்கேயோ நம்ம வந்திருக்கோம் பாருங்க, அது ஒரு புண்ணியம் தானே நமக்கு.
அது ஒன்று. கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த ஏனாதி மண்ணுக்கு வரணுங்கிறது நம்மளுக்கு புண்ணியம் செஞ்சிருக்கிறோம். அதனால இந்த மக்கள்லாம் எல்லாம் இன்னும் நீடு காலங்கள் நல்லா சௌபாக்கியமா நல்லபடியா வாழணும்ல. ஏன்னா வந்தமான அன்போடு போட்டோமான அருந்தோஷமா இருக்கணும். பச்சை மலையை கடிக்கிறது சுள்ளு சுருக்கம் இருக்கணும். வர்றதும் தெரியக்கூடாது, போறதும் தெரியக்கூடாது. வந்தமா போனமான்னு இருக்கணும். என்ன தம்பி?
சொல்லுங்க.
தம்பி எப்படி இருக்க?
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கீல்ல? ஏன்னா நம்ம வந்த விஷயங்கள் எல்லா விஷயமும் நல்ல விஷயமா தான் இருக்கணும். அதனால வந்த விஷயங்கள் என்ன விஷயமோ அதை மட்டும் நம்ம பேச. எப்படி எல்லாம் தெரியுமா?
போலாம்.
சந்தோஷம் சந்தோஷம் இன்னைக்கு நிறைஞ்ச மனசா இருக்கு. இந்த சந்தோஷத்தை எல்லாரும் சேர்ந்து கொண்டாட போறோம். எப்படி தெரியுமா நான் சொல்றேங்க?
சொல்ல பார்க்கலாம்.
தந்தானே தாமரப்பூ மாமா தந்தா
தாமரை தள்ளாடு வீதியிலே
தானே
ஓடு தள்ளாடு வீதியிலே. Ready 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 ஓடு ஓடு ஆத்தில குளிக்கிற போது ஆத்தில குளிக்கிற போது ஆமா தள்ளாடு வீதியிலே விடக்கூடாது. ஓடியா அப்படி
எப்படி நம்மள வர்றது தெரியக்கூடாது. அந்த சிவகாசி சரவெட்டி மாதிரி இருக்கும். இதுக்கு தானே நீனு பெட்டுக்காரி ஏற்பாடு பண்ணுவீங்க. பிச்சிருவேன் பிச்சா.
எப்படிங்க?
வேற மாதிரி எப்படி தெரியுமா? இது ராத்திரி நேரம், என் தூக்கத்தை காண்போம்.
இது ராத்திரி நேரம். எம்ம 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 எம்ம. நாடே என்னம்மா?
வந்ததுல இருந்து நீங்க பாடிக்கிட்டே இருந்தீங்களே, நீங்க 3 பாட்டு பாடினீங்க.
ஆமா சரி.
ஐயா பப்புன்னு வந்தாங்க, அண்ணன் நல்லா பாடினாரு, நீங்க அதெல்லாம் வாசிங்க.
வந்தாரு.
இப்ப நானும் வந்தேன், ஒரு பாட்டு நானும் சரவெடி மாதிரி போயிடுச்சு.
சரி. ஆமா. அடிமையா ஓடிச்சு.
அழகா பாடுனீங்க. ஆனா இப்ப நான் பாடுற மாதிரி பின்பாட்டு வாங்கி நீங்க பாடணும்.
ஆமா. பாரு, இப்ப பாடிதானே செஞ்சேன்.
இல்லைங்க, இப்ப பாடினதுல வெரைட்டிஸா பாடின மாதிரி பாடிட்டோம்.
அப்படியா?
ரொம்ப வேகமாகவும் ரொம்ப தாழ்மையா பாடிட்டோம்.
சரி.
ஆனா ரொமான்ஸ் மூடுல பாடணும்.
ரொமான்ஸ் இல்லையா?
ஆமா, அப்படி இழுத்து பாடுனா எப்படி இருக்கு தெரியுமா?
எங்க பாட்டு பார்க்கலாம். எங்க?
என்னங்க
ஆட என்னங்க மெதுவா தள்ளுங்க.
நோ நோ நோ, நமக்கு கம்பெனிங்க, நல்ல கம்பெனி.
அது வெட்டி, ஆனா வெட்டி விழுத சூப்பரா போடுவேன். வெட்டி விழுத உழவை வச்சிருவேன்.
அப்படி இல்லைங்க, இந்த வாய் உதடுகள் இருக்கு பாருங்க, அது அப்படியே பட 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 படன்னு துடிக்க வேண்டும்.
ஆமா. சரி.
இந்த கண்கள் ரெண்டும் வா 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 என்று அழைக்க வேண்டும்.
அப்படியா?
இந்த முக பாவனைகள் இருக்கு பாருங்க, அப்படியே டோட்டலா மாறணும்.
ஆமா. அப்படியா?
எப்படி தெரியுமா?
எங்க?
என்னங்க மெதுவா சொல்லுங்க.
அது இது நான் சரிப்பட்டு வராதுமா. நான் என்ன சத்தியமா?
ஆனா சத்தியமா
இது வந்து
சொல்லிருங்க, சொல்லிருங்க.
இங்கே மிருதகாசி அன்பு தம்பி ஜெயராஜ் அவர்களை பாராட்டி குமார் ரேடியோஸ், குமார் மேஸ்திரியா, குமார் மெஸ், அது மேயன்னா போட்டு வச்சுருக்காங்க. குமார் மெஸ், குமார் பிரதர்ஸ் அவர்கள் சார்பாக இங்கே மிருதகாசி அன்பு தம்பி ஜெயராஜ் அவர்களை பாராட்டி 500 ரூபாய் அன்பளிப்படுத்த குமார் மெஸ், குமார் பிரதர்ஸ் அவர்களுக்கு அவருடைய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி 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 நன்றி. சொந்தக்காரங்களாம் நிறைய இருக்கீங்க, கொண்டு வந்து அன்பளிப்பு நிறைய கொடுங்க அந்த கடையா. நன்றி. இல்ல உண்மையாலுமே சாப்பாடு ரொம்ப குறுகிய காலமா இருந்தாலும் அற்புதமா இருந்துச்சு.
லேட்டானாலும் லேட்டஸ்டா இல்லை, அவங்க மலைக்கு நம்ம வந்து சரி நாடகம் நடக்குமோ நடக்குதா அப்படிங்கிற ஒரு பயத்தில் காய்ச்சாம அவ்வளோ வேற ஒன்றும்
இல்ல அந்த நேரத்துல நம்ம போய் கூட அழகா சமைச்சு போட்டுருந்தாங்க. உப்பிட்ட வரை உள்ளளவு நினைக்கணும். ரொம்ப அருமையா இருந்துச்சுனே. நன்றி நன்றி நன்றி. அதனால இங்க பாருங்க, ரொமான்ஸ் மூடு வந்துடணும்.
என்னம்மா ரொமான்ஸ் நான் செஞ்சா நீ தான் சொல்லணும், அது நான்
நீங்க சரியா செஞ்சா நான் எதுக்கு சொல்ல போறேன்?
அப்ப வெற்றி வேலை பக்கத்துல செய்யறது இல்லை.
சேட்டா அவர் செய்யற மாதிரிலாம் நீங்க செய்ய மாட்டீங்க.
சரி விடு போடுமா.
இதனால வேற மாதிரியா மாத்திடணும். என்னங்க மெதுவா தள்ளுங்க.
அட என்னம்மா மெதுவா காட்டம்மா, ஐயோ இது ராத்திரி நேரம். எம்ம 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 ஏய் ஆடு சூப்பர்யா. மறுபடியும் அந்த ஒன்ஸ் மோர் இருந்தது. இந்த ஆட்டம் ரொம்ப நல்லா இருக்குமா இந்த பாடினது?
எது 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 எங்க இதை ஆட்டுறது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
ஏய் சூப்பரா இருக்கு. மறுபடியும் சொல்ற தம்பி, டேய் மறுபடியும் ஒன்ஸ் மோர் அந்த பாட்டு. ஆ ஆ போடுமா, வெற்றி வீடு பார்க்கலையாம்மா?
அதான் என்னன்னே தெரியலையே, மிளிக்கிறானே. என்னங்க மெதுவா
அடே என்னம்மா வேணா காட்டம்மா போடு ராத்திரி நேரம். அப்படியே பாரு பாரு தமிழே, அப்படியே போடு. உனக்கு தான் சூப்பரா நல்லா இந்த பாட்டுக்கு ஆட்டம் நல்லா அருமையா இருக்குங்க.
என்னது என்னது? உங்களுக்கு பாக்குறது எல்லாமே அப்படித்தானே இருக்கு.
சரி,
கும்பகோணம் கொழுந்து வெத்தலையா என்ன கிள்ளி பாக்குறீ?
கும்பகோணம் கொழுந்து வெத்தலையா
கும்பகோணம் கொழுந்து வெத்தலையா என்ன கிள்ளி பாக்குறீ? வெக்கத்தில வெத்தலை முல்லே பத்து பக்கம் பார்த்து மாத்தக்கா என்ன பொண்ணு தங்கத்தில நெஞ்ச முல்லே முழம்போட நீதான் எப்ப வர என்ன முழுசாக நானாதானே அந்த மகராத்திரிக்கு வர மகராசாக
மணிவாசகம் நினைவாக பப்புன் அவர்கள் சர்மராசு அவர்களை பாராட்டியும் இங்கே விருதுகாசு அன்பு தம்பி ஜெயராஸ் அவர்களை பாராட்டி ஆளுக்கு 100 ரூபாய் பேசுகிறார்கள். அன்பளிப்படுத்த அன்பு தெய்வ திரு மணிவாசகம் அவர்களுடைய நினைவாக அன்பளிப்படுத்த அன்பதியத்துக்கு அவர்களுடைய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். கொடுங்க, அன்பளிப்பு கொடுக்குறவங்க அந்த அண்ணன் மாதிரி ஆள்கிட்ட கொடுங்க. இந்த கொடுத்தா நான் வாட்சி விட்டுருவோம். இது கமிட்டிகிட்ட கொடுத்துங்க, அவங்க வந்து இங்கே கொடுப்பாங்க. நான் சொல்லிடுறேன், ஒன்றும் பிரச்சனை.
கும்பகோணம் கொழுந்து வெத்தலையா.
கும்பகோணம் கொழுந்து வெத்தலையா
அப்படி சங்கு சங்குன்னு ஏறி நிக்கணும்.
ஆமா ஆமா ஆமா,
நமக்கு என்னன்னு தெரியல, 6 மாச காலமா அப்படித்தான் நிக்குது.
எப்பவுமே உனக்கு ஏறிதாம நிக்குது.
அது என்னன்னு தெரியலங்க, அப்படித்தான் ஏறிக்குது அடிக்கடி.
சரி சரி,
அதனால இடத்த மாத்திரலாமா? எப்படி தெரியுமா?
ரெடி.
தன்னானே தன்னானே நானே. மச்சானமில்ல மச்சானமில்ல சிரிச்சடவா முறைச்சிடவா சிரிச்சடவா முறைச்சிடவா சின்ன சின்ன கோவக்கார கொடுமை செய்ய மச்சான்
ரெடி.
தண்ணி போட்டு வந்தது பிள்ளை எங்கிட்ட தாறுமாறா நடந்தது பிள்ளை.
தண்ணி மாட்டு வந்தது இல்லை, உன்கிட்ட தாறுமாற நடந்தது இல்லை.
தண்ணி போட்டு வந்தது பிள்ளை எங்கிட்ட தாறுமாறா நடந்தது பிள்ளை.
ரெடி, போடு போடு.
தண்ணி போட்டு வந்தது பிள்ளை தாறுமாறா நடந்தது பிள்ளை. போடின்னு சொன்னது இல்லை.
வாங்க. இங்கே டான்ஸ் நடிக்கும் லைலா அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை இணைத்து குணப்படுத்துகிறார்கள்.
பொன்னாடை அணிவித்த ஊர் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மற்ற இளைஞர்களுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் எங்களுடைய கலைக்குழு சார்பாக என் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி நன்றி வணக்கம். தண்ணி போட்டு வந்ததுமே
போடின்னு சொன்னது இல்லை, போடின்னு சொன்னது இல்லை, ஓ கிட்ட பெருமை மீறி நடந்தது இல்லை. அப்படியே சூப்பர். ஆமா ஆமா, அப்படியே
போடின்னு சொன்ன
பெருமை மீறி நடந்தது இல்லை. லைவா பாரியா, அட சரியா.
ஆனா நீ தான் ரசிச்சு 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 ஆடுற, ருசிச்சு ரசிச்சு அதுதான் நல்லா இருக்கு.
எந்த வேலை செஞ்சாலும் சரிங்க, நான் ரொம்ப ரசிச்சுதான் செய்வேன். பட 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 படன்னு செய்ய விட மாட்டேன்.
அப்பதான் மறுபடியும் மறுபடியும் ஜெயில உனக்கு தோணுது ஆட்டம். அதே மாதிரி ஆடுவீங்களம்மா? என்ன இல்லம்மா, எப்படி இதை நான் இத்தனை வேலைக்கு பார்த்துருக்கேன், இந்த ஆட்டம் உனக்கு ஸ்பெஷல் தான் அது உனக்கு.
எங்கேயோ ஒரு
சரி சரி சரி.
பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா இருக்குது.
அப்புறம் விடவே மாட்டான்.
போடின்னு சொன்னது
போடின்னு சொன்னது
நம்மளே ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டே இருக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா கால மருந்து நடக்காதவன் கோல மருந்து குரங்குக்கு ஒப்பாவானா.
சரி,
காலத்தை நேரத்தை அனுசரிச்சு நடக்கக்கூடியது நடிகர்களுக்குரிய கடமை ஆகும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால பார்க்க வேண்டிய ஆளை பார்ப்போமா?
தள்ளு வெளியில. ஆமா.
லா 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 லா.
விவசாயி. ஏய் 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 மாப்பிள, ஏய் நீ தான் மாப்பிள இந்த கூட்டிட்டு போய் அடி வாங்கினா தப்பு முடியுமா? நீ
சென்னை செல்லும்
இதுல வேற ஒரு தள்ளிட்டு போத்துறாரா?
பாம்பே எக்ஸ்பிரஸ் சரியாக 3 மணி அளவில் ஏர்போர்ட்டுக்கு வர உள்ளது. 9ஆம் நம்பர் பிளாட்பாரத்துக்கு வர உள்ளது.
போடா ரயில் 9
முண்டை கீரை முண்டை.
ஆடானே ஆதானே 200 நாடகம் ஆட்டிருக்கேன், இப்படி இடிக்கலையா?
என்ன மாப்பிளாச்சு? அவன் எப்போ ஒரு தடவை இந்த இடி வாங்கணும்ல,
இடிச்ச இடியில நானாட்டான் குறுக்கு கம்பி முடிஞ்சு வந்தான்.
அதுதான் எப்பவும் இல்லையா, இங்க இருக்கு.
இது குண்டியா குடோனான்னு தெரியலையடா. ஆத்தாடி
What is this nonsense? கம்பி போட்டு கம்பளிஸ் வயிற்ற புடுங்க காணும்.
யார காணா?
ரோட்ல ஒரு கன்னி பையன், ஒரு வயசு பையன், ஒரு கல்யாணம் முடிக்காத.
என்னையாச்சு இப்ப?
ஆமலா 12 மணி ஆனா இதே உழப்பா இருக்கையா?
என்னையா இடிச்சு? அதானையா நேத்து இடிச்சு நல்லா நாட்டுக்கோழி கொடுத்தாங்க.
12 தாண்டி செய்யா. ஆத்தாடி நேற்று மெது மெதுன்னு இருந்துச்சடா, இன்னைக்கு கல்லா இருக்கடா.
என்ன ஆச்சியா?